நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து காய்கறி தோட்டம் எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காரு பாருங்கள். இது தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுக்கா ராமையன் அவர்களின் மகன் திரு செல்வம் உளையகுண்டம். அவர்கிட்ட வந்து நம்ம எப்படி இப்படி பண்ணியிருக்கீங்க என்னங்கிறத நேரடியாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
எத்தனை வருஷம் பண்ண இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்.
சரிண்ணா.
ஆனால் இந்த வருஷம்தான் அந்த சீட்டு போட்டு இப்போ இது இப்போ கீழே பாலிதீன் சீட்டு போட்டு வச்சுருக்கிறேன். போன முன்னாடியெல்லாம் வந்து சும்மா சாதாரணமாக பாரில் ஊனி எடுத்துக்கிட்டு இருப்பேன்.
சரிண்ணா. இப்போ சாதாரணமாக பண்ணுறதுக்கும் அந்த பாரில் பண்ணுறதுக்கும் என்னென்ன வித்தியாசம்?
அதை சாதாரண பண்ணுறதை விட இதை பாரில் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது.
சரி
புல் வர மாட்டேங்குது, களை எடுக்கிற வேலை இல்லை.
சரி
ரெண்டாவது உரம் வைக்கிறது எல்லாமே கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்குது.
சரிண்ணா. இப்போ என்னென்ன செடிண்ணா இது பண்ணியிருக்கீங்க?
இது இப்போ வந்து மிளகா போட்டிருக்கேன், அதில் இடையில வெண்டி போட்டிருக்கேன்.
சரி. ஓ சரி, ரைட்டு.
கொஞ்சம் மிளகா வந்து கொஞ்சம் பழுதாக போயிடுச்சு, விட்ட விதை சரியில்லை, அதனால் கொஞ்சம் பழுதாக போயிட்டு இடையில வெண்டி ஊனிருக்கேன்.
சரி. இப்போ என்ன உரம்னு வச்சுட்ருக்கீங்க?
இப்போது டீ இது ஃபேக்டம்பாஸு, ஒரு யூரியா, கொஞ்சம் பொட்டாசி.
சரி சரி. இப்போ இது இப்போ பாறை அணைக்கிறது வந்து எப்படி அணைச்சிங்க?
அப்போ ரெண்டு ஆளை வச்சுக்கிட்டு அணைச்சி விட்டோம். அது ரொம்ப ஈஸியான தான்.
ஓ, மேனுவலாக நம்மளே அணைக்கிறது தான்.
ஆரம்பத்துலேயே அணைச்சி விட்டு பேப்பரை விரித்து அதில் விரைய கிழிச்சு விட்டு விறகு அப்படியே வச்சிட வேண்டியது.
சரிண்ணா. இப்போது விதையெல்லாம் எங்கே இருந்தீங்க? இப்படி இந்த கண்ணெல்லாம் விதை கன்று எப்படி இது பண்ணீங்க என்னங்கிறத கொஞ்சம் விளக்கமா.
அது டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுத்தாங்க, அக்ரிலேருந்து, தோட்டக்கலையிலேருந்து.
சரி. ஓ, அக்ரி வேளாண்மை துறையிலேருந்து கொடுத்தாங்களா?
பேப்பரும் அவங்க தான் கொடுத்தாங்க.
சரி.
இந்த வருஷம் ஒரு ஏக்கர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கேட்டேன்.
ம்.
அப்புறம் தோட்டக்கலையிலேருந்து பேப்பர் கொடுத்து விதையும் அவங்க தான் கொடுத்தாங்க.
பேப்பரு விதை எல்லாமே கொடுத்துருவாங்க. வேறு ஏதாவது மானியம் உண்டா?
ஆமாம் ஆமாம். மானியம் அவங்க நடுறதுக்கு இதுக்கு அதுக்கு செலவுக்கு ஒரு அமௌண்ட்டு போடுவாங்க.
சரி சரிண்ணா.
போடுறேன்னு இருக்காங்க, இன்னும் வந்து சேரல.
இது அப்புறம் என்னென்ன பராமரிக்கணும் சொல்லுங்கண்ணா கன்று வச்சதுலேருந்து.
இதை வந்து வச்சதுலேருந்து ஒரு தண்ணி முதல்ல ஃபஸ்ட்டு வைக்கிறப்போ விதையை போட்டுட்டு ஒரு தண்ணி விட்டோம்.
சரி சரி
அதுலேருந்து ஒரு 4 நாள் கழித்து மறுபடியும் ஒரு தண்ணி விட்டேன்.
சரி.
அப்புறம் அதுலேருந்து வெளியில் வந்துருச்சு. இப்போ உரமே வைக்கல, இதான் ஃபஸ்ட்டு தடவை வைக்கிறேன்.
ஓ, எத்தனை நாள்ண்ணா ஆகுது இந்த செடி இப்போது?
இது 20 நாள் ஆகுது.
ரைட்டு. மிளகா கன்று என்ன ரகம்ண்ணா இது?
மிளகா வந்து இது என்ன ரகம்னு தெரியல. இது வெளியில் அவுட்டரில் வாங்கி நான் போட்டேன். அது சரியில்லாத ரகம்.
சரி சரி.
இந்த மிளகா விதை கொடுக்கல, இப்போ தான் கொடுக்குறாங்க.
ஓ சரி, ரைட் ரைட் ரைட்.
இப்போ தான் பதியம் போட போகிறேன், அதுக்கு தோப்பில் வைக்கலான்ட்டு.
சரி. இப்போ ஆ.
இது முதல்ல கொடுத்தது இது சரியில்லை, கன்று பழுது, நிறையா பழுது போயிட்டு.
சரி சரி. இப்போ எத்தனை நாளில் அறுவடைக்கு வரும் உங்களுக்கு?
இது 35லேருந்து 40க்குள்ளே இருக்கலாம்.
ஆ சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. சரி, அப்புறம் இந்த இது வெண்டிக்காயெல்லாம் போட்டிங்களா அந்த பக்கம்?
அந்த பக்கம் போட்டிருங்க. அது ஒரு
அண்ணா வெண்டிக்காய் அது இல்லாமல் இப்போ இந்த இது என்னென்ன கத்திரிக்காய் போட்டிருக்கீங்களாண்ணா?
கத்தரிக்காய் போட்டிருக்கிறேன்.
சரி. இது இப்போ எவ்வளோ நாளாவது போட்டு இந்த செடி?
இது போட்டு ஒரு 35 நாள் ஆகும்.
இப்போ தான் பூ வைக்கிற தருணம் அது.
ஆமாம், அப்போ தான் பூ வைக்கிது.
சரி சரி.
45 நாளில் காய் வரும் நல்லா.
அதுலேருந்து தொடர்ச்சியாக எத்தனை நாளைக்கு எத்தனை நாடாக நம்ம காய இருக்கலாம்?
இது 3 நாளைக்கு ஒரு தடவை, ஒரு வாரத்துக்கு 3 நடை இருக்கலாம்.
ஆ
நல்லா காய். முன்னாடியெல்லாம் அப்படி தான் அறுத்துக்கிட்டு இருந்தேன்.
சரி
சும்மா இதில் பேப்பர் விரிக்காமல் போட்டிருந்தேன்.
சரி.
ஆனால் இப்போ வந்து பேப்பர் விரித்து போடுறதுனால இப்போது கொஞ்சம் இதாக இருக்குது.
இப்போ பேப்பர் விரித்து போடுறதுனால நமக்கு வந்து பில்லெல்லாம் கட்டுப்பட.
ஆமாம், பில்லு வந்து வராது, பில்லு வர மாட்டேங்குது.
சரி. ஆ
அந்த பேப்பருக்கு இந்த இதில் வாய்க்காலில் மட்டும் கொஞ்சம் வர்றதை நான் ஒரு ஆளை விட்டு எடுத்துக்குவேன்.
இப்போ தண்ணி பாய்ச்சுற செலவு நமக்கு.
ஆமாம் சார், தண்ணி பாய்ச்சறது ஒரு மணி நேரத்தில் எல்லாமே ஒரு 3 மா ஓடிடுது. 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் 3 மா ஓடிடுது.
இப்போ சோளம் என்னென்ன இடையில பண்ணிருக்கீங்களா என்ன?
அது அந்த பூச்சி வராது.
ஓ, இந்த சோளம் நீங்கள் போட்டதுனால பூச்சி.
ஆமாம், அந்த பூச்சி அது நிறையா 4 சைடும் போட்டிருந்தேன், அது வரப்படுது.
சரி. ஓ, அதில் உள்ள பூச்சி தாக்குதல இது.
இதுக்கு வந்துடும். இது கொஞ்சம் இனிப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால இது அதில் விழுவாது.
சரி
அது கொஞ்சம் பூச்சி கட்டுப்பாடு. இந்த இதுவும் சூரியகாந்தி பூவும் போட்டோம்னாலும் அது கொஞ்சம் இருக்கும்.
சரி. இப்போ நீங்கள் சுத்தமாக ஆர்கானிக் முறையில் தான் பண்ணுறீங்க, இயற்கை முறையில் தான் பண்ணுறீங்க.
ஆமாம், ஆர்கானிக் தான் இது. இப்போ தான் இந்த இது கொஞ்சம் போடுவோம்ட்டு போடுறேன்.
ஓ, இதுக்கு முன்னாடி ரசாயன உரம் போடாமே பண்ணியிருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் மருந்தெல்லாம் வந்து அவங்க கவர்மெண்ட்லேயே கொடுத்தது தான்.
ஓ, அவங்களே கொடுத்துட்றாங்க.
டப்பாவெல்லாம் வச்சுருக்காங்க. நல்ல பேர் மறந்துட்டாங்க இருக்குது. இப்போ இந்த வருஷம், போன வருஷம்லாம் நான் ஆர்கானிக்கில் இல்லை, இது தான் பண்ணேன்.
சரி. ம். இப்போ கத்திரிக்காய் வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தடவை நம்ம நீங்கள் அறுப்பீங்க?
3 நாளைக்கு ஒரு தடவை இருக்கலாம், அல்லது வாரத்துக்கு 3 தடவை இருக்கலாம்.
ஆ. எங்கே விற்பனை எப்படி?
மார்க்கெட்டு மதுக்கூர் டவுனில் சந்தை தான்.
ஆ, என்ன விலைன்னு எடுக்கிறாங்க?
இப்போ கத்திரிக்காய் இப்போ வந்து ரேட்டு 20 ரூபா 25 ரூபா போயிட்டுருக்கு.
ஆ
கொஞ்சம் நல்லா இதாக இருந்தப்போ 40 ரூபா வரைக்கும்
ஆ
போகும்.
சரி, ரைட்டு. இப்போ பொதுவாக நீங்கள் காய்கறி தோட்டம் போடணும்னு நினைக்கிறவங்க இப்போ என்ன சொல்கிறீங்க? போடுற விவசாயிகளுக்கு, ஆர்வமாக உள்ளவங்களுக்கு.
நல்ல லாபம், காய்கறியில் லாபம் மாதிரி வேறு எதுலேயும் லாபம் கிடையாது.
நம்ம நடவு கடல உளுந்தோட இதில்.
ஆமாம், நல்ல லாபம் இருக்குது.
சரிண்ணா. இது
அதை விட இது நல்லா டெய்லி வாரம் காசு பார்க்கலாம், கையில் பார்க்கலாம்
சரி.
எப்போதுமே.
ஆ, இப்போ இது வெண்டிக்காய் இது போட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
இது போட்டு 40 நாள் ஆகுது.
ஆ
இது 40 நாள் ஆகுது.
ஆ. இதோட எத்தனை அறுவடை நீங்கள் பண்ணியிருக்கீங்க?
இது 3 அறுப்பு அறுத்தாச்சு.
ஆ,
இப்போ வந்து இதில் 25 கிலோ வருது.
25 கிலோனா எப்படி ஒரு தடவை நீங்கள் அறுக்கும்போது?
ஆமாம், ஒரு தடவைக்கு 25 கிலோ வருது. ஆனால் இந்த தடவை இன்னைக்கு வந்து கூட வரும் காய்.
சரிண்ணா. இப்போ எவ்வளோ காய் எவ்வளோண்ணா போயிட்டு கிலோ?
இப்போ கிலோ இது வந்து 30 ரூபா போயிட்டுருக்கு.
ஓ, 30 ரூபாய்க்கு உங்கள்கிட்ட தான் வாங்குறாங்க.
ஆமாம், 30 ரூபாய்க்கு வாங்குறாங்க. இந்த சில நேரத்தில் 25 ரூபாய்க்கு கூட போகும்.
சரி
சில நேரத்தில் 20 ரூபாய்க்கு கூட கொடுத்துருக்குறேன். ஆனால் 20 ரூபாய்க்கு கம்மி இல்லை.
சரி. இப்போ இது மேலே உள்ள காய் மட்டும் இருப்பீங்களா?
ஆமாம், இந்த ஸ்டேஜில் உள்ளது தான். இதுதான் இருப்போம், இதுதான் இருக்கணும்.
ஓ, அதை தான் இருக்கணுமா? ஆ,
இந்த இருக்குது, இந்த காய் தான் இருக்கணும். இது அடுத்த அறுப்புக்கு வரும்.
அது எத்தனை நாள் ஆகும்?
அது நாளை மறுநாள், நாளைக்கு ஒரு நாள் போட்டு மறுநாள் இருக்கும்.
ஓ, நாளை மறுநாள். ஆ
ரெகுலராக இருக்கிறது கிடையாது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள்.
சரி. இப்போ இது மாதிரி எத்தனை தடவை நீங்கள் அறுவடை செய்வீங்க? ஒரு தடவை
ஒரு 40 அறுப்பாக இருக்கலாம்.
40 அறுப்பு.
ஆமாம்.
ரைட். அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் நம்ம செடியை வேணால் பிடிங்கலாம், இல்லைன்னா கவாத்து பண்ணி விட்டு திருப்பி உரம் வச்சோம்னாலும் ஒரு 20 அறுப்பு 15 அறுப்பாக இருக்கலாம்.
கவாந்து பண்ணினா நிறைய எங்கண்ணா கட் பண்ணுவீங்க?
ஆமாம், இதை கட் பண்ணி விட்டா இந்த கீழே அடி தூக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் விட்டு ஒரு ஜான் விட்டு இதை கட் பண்ணணும்.
ஓ சரி, ரைட் ரைட் ரைட்.
கட் பண்ணோம்னா வரும்.
சரி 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 சரி.
அது மண்ணில் நல்லா சத்து உரம் வச்சு நல்லா கலப்பினோம்னா வரும்.
ஆ
இல்லை வேணாம்னா அழிச்சிட்டு திருப்பி நம்ம பண்ணிக்கலாம்.
சரி. இப்போ இந்த தண்ணி நிற்கிறது எப்படின்னா மழை பெஞ்சதுனால தண்ணி, அது நல்ல மழைங்கிறதுனால அது இப்போ தண்ணி நிற்கிறதுனால ஒன்றும் பாதிப்பு இல்லைல்ல?
அது நேற்று மழை பெஞ்சிருச்சு, நல்லா மழை நல்லா பெஞ்சிருச்சு. அது ஒன்றும் பாதிப்பு இல்லை. அதெல்லாம் வெண்டி ஒன்றும் செய்யாது.
சரி
2 நாளாக இருந்தாலும் தண்ணி கட்டி இந்த அளவுக்கு அந்த பாரில் தானே நிற்கிது, வாய்க்கால்லாம் நிற்கும்.
சரி
பெரும்பாலும் பாரில் நிற்காது.
சரி. இந்த பூ பூக்கிறதெல்லாம் அவ்வளவும் காயா?
அவ்வளோ காய் தான், ஒன்று கூட உதிராது.
சரி. இப்போ இதுக்கு என்ன வேறு மருந்து, வேறு நோய் மேலாண்மை, பூச்சி கீச்சி
ஆமாம், எல்லாம் ஆர்கானிக் தான், எல்லாம் கவர்மெண்ட்டில் கொடுத்தது தான்.
எல்லாமே ஆர்கானிக் தான். ஓ, அவங்களே கொடுத்துட்றாங்களா?
ஆமாம் ஆமாம், 2 பாட்டில் இப்போ நோய்க்கும் பூச்சிக்கும் இதுக்கு பூ பிடிக்கிறதுக்கும் அவங்களே கொடுக்குறாங்க.
ஆ ஆ. ஓ, எல்லாத்துக்கும் அவங்க
அந்த இங்கே பாட்டில் அந்த இருக்க எடுத்துருவாப்பா தம்பி. நாங்கள் பாட்டில் இதெல்லாம் அவங்க கிடக்கு பாரு, அந்த எடுத்துருவோம்.
எடுத்துட்டாங்கப்பா.
அந்த பாட்டில் இது இதுவோட இருக்கு பாரு.
சரி. இப்போ இதை நீங்கள் இப்போ இது போட்டதுலேருந்து நீங்கள் வந்து இப்படி ஆள் வச்சு செய்யணும், எல்லாமே நீங்களே செஞ்சிடுறது?
இல்லை, இது வந்து இப்போ நாங்கள் வீட்டு ஆளுகளை வந்து இருக்கோம். வீட்டு ஆளெல்லாம் வச்சுக்கிட்டுலாம்.
ஓ, ரைட் ரைட்டு. அதுலேயும் உங்களுக்கு செலவு இல்லாமல் நீங்களே எல்லாம் செஞ்சிடுறீங்க.
ஆமாம் ஆமாம், அப்படி ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு ஆள் வச்சுக்கிடுவோம்.
ஆ
ரொம்ப முடியலை, இருக்க முடியலை, ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா ஒரு ஆள். இப்போ இது வரைக்கும் நாங்கள் வீட்டு ஆள் தான் செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆ.
இனி அதிகமாக வரும் பொழுது ஒரு ஆள் சாயங்கால நேரத்தில் கூப்பிடுவோம்.
சரி. அந்த சைடில் வந்து தக்காளி இதெல்லாம் பண்ணியிருக்கீங்களாண்ணா?
ஆமாம், அந்த அங்கே பண்ணியிருக்கோம்.
ரைட்டு.
தக்காளி மரவள்ளி, அதுக்குள்ளே மரவள்ளிக்கு வந்து.
இது வந்து உங்களுக்கு இப்போ அன்னைக்கு அன்னைக்கு உங்களுக்கு மற்ற செலவுக்கெல்லாம் சேர்த்து இதாகிடுது.
ஆமாம் ஆமாம், கையில் வந்து நம்ம டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஏன்னா டெய்லி காய் காசு கிடைக்கும்.
சரி. இது என்னண்ணா எதுக்கு நடிக்க சொன்னாங்க?
இது வந்து இதுக்கு உள்ளது. இது வந்து பூ பிடிக்கிறதுக்கு.
ஓ, பூ பிடிக்கிறதுக்கு.
ஆமாம், பூ பிடிக்கிறதுக்கு இது.
இப்போ அவங்க அக்ரிலே கொடுத்தாங்களா?
இது வந்து நான் வெளியில் வாங்கினேன், அந்தா கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுதான் இது பூவும் பிடிக்கும்.
ஆ,
இது வந்து பூச்சி மேலாண்மை, அது ரெண்டுமே கவர்மெண்ட்லேயே கொடுக்குறாங்க, அவங்களே கொடுத்தாங்க.
ஒட்டி காமிங்க. ஆ. ஓ, Okay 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 okay.
தோட்டக்கலையில்
வேறு இது இல்லாமல் நீங்கள் எதுவும் செய்யலை?
இது இல்லாமல் வேறு ஒன்றும் செய்யலை.
Right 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 right.
கொஞ்சம் எருவை வந்து ஒரு தடவை கொஞ்சம் எருவு பழுது வச்சேன் செடிக்கு செடி.
சாணி எருவு.
ஆமாம், சாணி எருவு குப்பையை அடித்து உடச்சிட்டு இந்த இது ட்ரைகோட்ரைமா கொடுத்துருந்தாங்க.
ஆ. ஓ, ட்ரைகோடர்மா விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு.
அதை ஆமாம் ஆமாம், அதை கலந்து குப்பையில் வச்சுருந்து ஒரு நாள் வச்சு கிளறி வச்சுருந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த செடிக்கு செடி பழுது அள்ளி போட்டேன்.
ஆ சரி, ரைட்டு.
ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு அதை அள்ளி போட்டுருவேன்.
ஆ
அதான்,
சரி. வேறு வந்து இப்போ இதில் நமக்கு இப்போது நம்ம கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் சவால்கள் இருக்காங்கிற, நோய் தாக்குதல் இல்லை ஒரு 15 நாளில் 20 நாளில் களை எடுக்கணும் அந்த மாதிரி.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. களை வந்து இதில் வந்து ஒன்றுமே இது இல்லை. இந்த இப்போ இந்த இதுக்கு செடிக்கு செடி ஏதாவது 1 2 வரும்.
ஓ, இந்த தார்ப்பா பிளாஸ்டிக் போட்டதுனால அதில் வர்றது வாய்ப்பு இல்லை.
ஆமாம் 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 வரும். அதை எடுத்து விட்டோம்னா போதும்.
ஆ ஆ.
ரெண்டாவது இந்த இதில் ஒரு களை மட்டும் இதை ஒரு 3 ஆள் விட்டு நான் கொத்தி விட்டேன்.
ஓ ரைட். எத்தனை நாள் அண்ணா?
இது வந்து ஒரு 15 நாளில் கொத்தி விட்டேன்.
ஆ.
அப்புறம் அதுக்கப்புறம் வேண்டியதில்லை.
நீங்கள் ஒரு தடவைக்கு 25 கிலோ எடுக்கிறீங்க,
ஆமாம், இது இப்போ 25 கிலோ என்ன கூட வரும். இதெல்லாம் இப்போ எல்லா காயும் இன்னும் எல்லா செடியும் காய்ப்புக்கு வரல.
கூட வரும். இடம் எவ்வளோண்ணா இருக்கும்? எத்தனை சென்ட்?
இது வந்து 100 குடி இருக்குது.
100 குழி, கிட்டத்தட்ட 30 சென்ட்.
30 சென்ட், 33 சென்ட்.
அதில் வந்து இப்போ 25 30 கிலோன்னு சொன்னால் இது மாதிரி 40 நடை நம்ம எடுக்கலாம் ஒரு தடவை சாகுபடி பண்ணுறதுல.
40 நாள் எடுக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம காவந்து பண்ணி
40 நாளையும் எடுக்கலாம். கூடவே கொஞ்சம் நல்லா இதாக இருந்துச்சுன்னா இன்னும் கூடவே எடுக்கலாம்.
கூடவே எடுக்கலாம். ஆ
நல்லா இருக்குது. ஏன்னா இது கிளையெல்லாம் நிறையா இருக்குது, இன்னும் கூட வரும். இப்போ இந்த கிளை இதெல்லாம் இப்போ ஒரு செடிக்கு ஒரு காய் இல்லை.
ஆ ஆ
இப்போ இது 1 2 இந்த 3 செடி வந்துருச்சு.
ஆ
இப்போ இதில் 3 காய், ஒரு டிப்புக்கு 3 காய் வரும். அப்போ இது ஒரு ஏக்கருக்கு உள்ள அளவுக்கு வரும் ஒரு 100 குழியில்.
ஆ. ஓ,
அதனால இது நல்ல ஒரு ரகம். நான் ரகம் பேர்
இப்போ இந்த இடைவெளி கணக்கு எப்படி விட்டுருக்கீங்க? இந்த இடைவெளி
2 அடிக்கு 2.5 அடி.
அதை ஆள் வச்சு ஊனிட்டீங்க.
ஆமாம், ஆள் வச்சுன்னா ஒரு ஆள் வச்சுக்கிட்டு நானே அங்கே ஓட்டை போடுறதுக்கு ஒரு இது ஒன்று ரெடி பண்ணேன்.
ஆ. ஓ, அடையாளம் பண்ணுறதுக்கு பத்தி கம்பில்.
ஆமாம், அது நானே இல்லை, பத்தி கம்பு இல்லை, கம்பியிலேயே இது பண்ணி பைப்பு ஒன்று பற்ற வச்சு அதில் அப்படியே குத்திக்கிட்டே போனோம்னா நீட்டுக்கும்.
ஆ சரி. ஓ ரைட். எவ்வளோ ஆழத்தில் நான் விதை ஊனணும்?
சும்மா ஒரு அரை இன்ச்சில் போனால் போதும். ரொம்ப ஆழத்தில் போட்டோம்னா அழிவு வீணாக போயிடும்.
ரைட் ரைட். எத்தனை நாளில் விதை வெளில வரும்?
இது வந்து 5ஆம் நாளே முளைச்சிரும், 7ஆம் நாளே சுத்தமாக வந்துடும்.
ஆ.
7 நாளைக்கு அப்புறம் வரலனாக்கா வேற வேறு வேறு ஊனிடணும்
அதுலேருந்து நம்ம 7 நாளில் முளைக்கலைன்னா வேறு விதை ஊனிடணும்.
ஊனிடணும் ஊனிடணும்.
35 40 நாளில் நமக்கு அறுவடைக்கு வந்துடும்.
அறுவடைக்கு வந்துடும். 35லேருந்து கலப்பு காய் வந்துடும்.
ஆ
40 நாளில் நல்ல காய் வந்துடும். 45 நாளெல்லாம் நல்ல முதல் எல்லா செடியும் காய்க்க வந்துடும்.
ஆ
45 50 நாள்ல எல்லா செடியும் காய்க்க வந்துடும்.
ஆ.
இது 40 நாள் 42 நாள் ஆகுது.
இப்போ எந்த மாதம் பட்டம்னு ஏதாச்சும் இருக்கா?
இல்லை, இது வெண்டிக்கு பட்டமே கிடையாது.
பட்டம் கிடையாது, எல்லா நாளும் போடலாம்.
நான் எல்லா நாளும் போட்டுக்கிட்டே இருப்பேன்.
அதனால தான் எல்லா நாளும் தான் காய்கறி கடையில் காய்கறி இருக்குது.
காய்கறி அப்போ மார்க்கெட் நல்லா இருக்குல்ல, எப்போதுமே இழுப்பு இருக்குது. வெண்டி மாத்திரம் யாரும் புறக்கணிக்க மாட்டாங்க.
ரைட் ரைட் ரைட்.
ஒரு நாளைக்கு கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா மறுநாள் ஓடிடும்.
ஆ. இப்போ பொதுவாக அதை செய்யணும்னு நினைக்கிற விவசாயிகள் தாராளமாக பண்ணலாம்.
நல்லா தாராளமாக செய்யலாம். காய்கறியில் இப்போ வந்து மிச்சம், நல்ல மிச்சம். ரெண்டாவது நம்ம கை காசு இருக்கும்.
ஆ.
சும்மா போட்டு விட்டாலும் வர முடியாது, கொஞ்சம் மெனக்கடணும்.
ஓ, நீங்கள்
இன்றைக்கி அறுக்கலைன்னா நான் அது நாளைக்கு அறுக்க முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்றைக்கி அறுக்கலைன்னா நாளைக்கு அறுக்க முடியாது, வீணாக போயிடும்.
நம்மளோட உடல் உழைப்பு, நம்மளோட உழைப்பு அதிகமாக இருக்கணும் அதில், அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
ஆ சரிண்ணா, இவ்வளோ நாளாக நீங்கள் உங்கள் நேரத்தை ஒதுக்கி விரிவான விளக்கம் கொடுத்தீங்க. மேன்மேலும் நீங்கள் இன்னும் நிறையா சாதனை புரியணும்னு எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துறோம்.
இன்னும் இது அங்கே வீட்டிலேயே பாவப்படலை போட்டிருக்கேன்.
நன்றி. ஓகே, பார்த்துக்கோங்க.
ஆ.
நன்றி நன்றி.